என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் தங்கமே, நான் உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்ட பிறகும் நீ என் வாக்கினை கேட்காமல் செல்வாயா? நிச்சயமாக சென்றுவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் உன் தாயானவள் உன்னோடு இப்பொழுது பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நீ உணராமல் நின்று கொண்டிருக்கின்றாய். பல கஷ்டங்களிலிருந்து உன்னை காத்த இந்த வராகி இன்று இந்த செய்தியையும் உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை சுற்றிலும் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சதியை செய்கின்றவர் வேறு எங்கும் இல்லை, உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகாமையில் இருந்து கொண்டிருக்கின்றார். வாயில் தேன் போன்ற வார்த்தைகள், அப்படியே அடுத்தவர்கள் மனதில் இருப்பதை கவர்ந்து இழுக்கக்கூடிய திறமை, இதை வைத்துதான் இத்தனை நாட்களும் அவர்கள் பிழைப்பை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களின் இந்த வேலையை உன்னுடைய குடும்பத்தின் மீது திசை திருப்பி விட்டிருக்கின்றார்கள். அங்கே என்ன நடக்கின்றது என்று எட்டி பார்ப்பதே முழு நேர வேலையாக மாறிவிட்டது. ஒரு சிறிய சத்தம் உன் இல்லத்தில் கேட்டுவிட்டால் போதும், அவர்களின் செவிகள் அப்படியே உன் இல்லத்தை நோக்கி வந்துவிடும். என்ன பேசுகின்றார்கள், ஏது பேசுகின்றார்கள், யாரை பற்றி பேசுகின்றார்கள் என்பதை பற்றிய முழு கவனமும் அவர்களுக்கு வந்துவிடுகின்றது. ஒரு சிறு வார்த்தை கிடைத்துவிட்டால் கூட அதை திரித்து பலவிதமாக பேசுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட மனநிலையோடு உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண்மணியை நீ இந்த நேரத்தில் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். என் தங்கமே, கொஞ்சம் குள்ளமான உயரம், பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு அவர்கள் மிகவும் உரிமையானவர்கள் போல பேச வேண்டியது. ஆனால் மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறாக பேசுவது, இதுதான் அவர்களினுடைய முழு நேர வேலையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அறிவு கொஞ்சம் மட்டும்தான். கல்வி சம்பந்தமான எந்த விஷயங்களை சொன்னாலும் அத்தனை எளிதாக அவர்களுக்கு புரிந்து விடாது. ஆனால் அடுத்தவர்களின் கதை, அடுத்தவர்களின் வாழ்க்கை என்று வேறு எதையாவது பற்றி சொன்னால் மட்டும் அது தெளிவாக புரிந்துவிடும். இப்படிப்பட்ட மனநிலையை கொண்ட ஒருவர் உன் இல்லத்தின் அருகில் இருந்து கொண்டு உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நோட்டமிட்டு கொண்டு அருகில் உள்ளவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
அம்மா, இதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கின்றாயா? அவர்கள் இல்லத்திலிருந்து அவர்கள் நடத்துகின்ற நாடகத்தை நாம் எப்படி கண்டுகொள்ள முடியும்? நாம் எப்படி இதனை சமாளிக்க முடியும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். குடும்பத்திற்குள் நடக்கின்ற விஷயத்தை ஒரு நாளும் அருகில் இருப்பவர்கள் கேட்கும்படி பேசக்கூடாது. நான்கு சுவற்றுக்குள் நடக்கின்ற விஷயம் வெளியில் வந்துவிட்டது என்றால் கண் காது மூக்கு வைத்து ஒவ்வொருவரும் அவர்கள் மனநிலைக்கு ஏற்றவாறு அந்த கதையை திரித்து திரித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். அதன் பிறகு உன்னால் எதுவுமே செய்துவிட முடியாது. அதனால் விஷயத்தை வெளியில் விடாமல் பார்த்து கொள்வதுதான் உனக்கு மிகவும் நல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, அதற்காக நீ என்ன செய்ய முடியும் என்றால், நீ இனிமேலாவது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எந்த விஷயங்களை பற்றி பேசினாலும் அதை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் செவிகளுக்கு எட்டி விடாதபடி சற்று மௌனமாக பேசு. கோபம் வந்தால்தான் சத்தம் அதிகரிக்கும். அதனால் எந்த விஷயத்தையும் பொறுமையோடு கையாளும் பொழுது அது மற்றவர்களுக்கு தெரிய வர வாய்ப்பில்லை. இங்கே சிலர் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? தங்களினுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் மற்றவர்கள் இருக்கிறார்களே என்று கூட பார்க்காமல் உணர்ச்சி வசப்பட்டு தன்னோடு இருப்பவர்களின் மனதினையும் சேர்த்து காயப்படுத்தி விடுகின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்ற மனநிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி தெளிவாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நீ மற்றவர்களை பற்றிய சிந்தனைகளோடு இருந்துவிட முடியாது என்று எண்ணுகின்றாய். அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அவர்களை பற்றிய சிந்தனை உனக்கு இல்லாமல் இருந்தாலும் உன்னுடைய சிந்தனைகள் அவர்களுக்கு இல்லாமல் ஆக்க வேண்டிய கடமையும் உனக்கு இருக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற இந்த விஷயமானது இனி ஒரு நாளும் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்துவிடக் கூடாது என்பதில் இருக்கின்றது. என் தங்கமே, யாரோ ஒருவர் செய்த செயலுக்காக நீ மனம் வேதனைப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை பற்றிய அதிக கவலையையும் நீ கொண்டு விட்டாய். என் தங்கமே, உன்னுடைய கவலை எதை சுற்றி இருந்தாலும் சரி, இனிமேலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள், இது போன்று வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய குடும்பத்தையே எந்நாளும் உத்து பார்த்து கொண்டிருப்பவர்களின் இல்லத்தில் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாதபடி ஒரு பிரச்சனை வரப்போகின்றது. அது மற்றவர்களின் வாயில் வந்து விழப்போகின்றது. அப்பொழுதுதானே தெரியும் தான் மற்றவர்களுக்கு இது போன்று செய்திருக்க கூடாது, அவர்களுக்கு இது போன்று செய்ததனால் தானே இன்று நமக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்துவிட்டது என்று.
அதை அவர்களுக்கு வாழ்க்கையில் நாம் அத்தனை எளிதாக உணர்த்திவிட முடியாது. அந்த கஷ்டத்தை அவர்களும் உணர்ந்தால்தான் அதை அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். அப்பொழுதும் திருந்தவில்லை என்றால் மேலும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கவிருப்பதை யாராலும் காப்பாற்ற முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அது நடக்கப் போவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் தங்கமே, அதனால் இன்று உனக்கு ஒருவர் வேதனையை கொடுத்து விட்டார்கள் என்று நினைத்து நீ மனம் நொந்து போவதை நிறுத்திவிட்டு இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, என்றெல்லாம் உனக்கு சோதனைகள் இருக்கின்றது என்று எண்ணுகின்றாயோ, எங்கெல்லாம் உன்னை சுற்றி தீய மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றாயோ, அங்கெல்லாம் என் பிள்ளை நீ மனதளவில் எந்த விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்காமல் வெளியில் வருவது எப்படி என்று சிந்திக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிக்கொண்டு வந்து விடாதே. நீ எளிதாக மற்றவர்களிடம் உன் வாழ்க்கையை பற்றி பேசும் பொழுது அவர்கள் அதனை தனக்கு கிடைத்த கதையாக எண்ணிக்கொண்டு நான்கு பேரிடம் சொல்லி சிரிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலையை அவர்களுக்கு ஒருபொழுதும் நீ உருவாக்கி கொடுத்து விடாதே. அவரவர் படுகின்ற கஷ்டங்களுக்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது உனக்கு செய்கின்ற துரோகத்திற்கான பலன்களையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டங்களாகவே இருக்கட்டும். ஆனால் இனியும் அதனை அவர்கள் செய்து விடாதபடி அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை நான் தரமாக செய்து கொடுக்கின்றேன். இந்த வராகி அவர்களுக்கு நல்ல பாடத்தினை புகட்டுகின்றேன். தன் வீட்டு கதையின் மீது கவலை இல்லாமல் அடுத்தவர்கள் வீட்டின் மீது நீ காது வைத்ததனால் இன்று உனக்கு கிடைத்த தண்டனை எத்தனை பெரியது என்று பார்த்தாயா என்று கேள்வி கேட்கக்கூடிய நாள் அவர்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டது. என் தங்கமே, இந்த சூழ்நிலையை மட்டும் நீ எதிர்கொண்டு விட்டால் இனி உன் குடும்பத்தின் மீது யாருடைய கண் திருஷ்டிகளும் பட்டு விடாது. யாரும் எதை நினைத்தும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை எதுவும் செய்துவிட முடியாது. அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையுமே நான் பொடி பொடியாக்கி விடுகின்றேன். இனிமேல் என் குழந்தை நீ கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இல்லத்தில் பேசினாலும் சரி, வெளியில் பேசினாலும் சரி, யார் செவிகளுக்கும் எட்டாதபடி உனக்கு யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களுக்கு மட்டும் கேட்டால் போதும் என்கின்ற எண்ணத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இதை நீ சரியாக செய்யும் பொழுது இனி இவர்களால் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது. அடுத்தவர்களை ஏளனம் செய்தால் அது மீண்டும் தனக்கே திரும்ப வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்ற அவர்கள் இனி ஒருபொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசிவிடாதபடி தண்டனையை உன் அம்மா நான் கொடுத்து விடுகின்றேன். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் இனி எதை நினைத்தும் வருத்தப்படாதே, யாரை நினைத்தும் கவலைப்படாதே. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் சரியாக நடக்கும். அதை இந்த வராகி நடத்தி கொடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.